இந்த முறை இந்த முறை கோ பேக் மோடி கிடையாது, இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள்.
udhayanidhi ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா அமைச்சர் நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம், நீ சொல்லி பாரு. நான்
இப்ப ஓ மூஞ்சிலே அடிச்சிட்டேன், என்னடா பண்ணுவ?
என்னுடைய பேச்சுல இரண்டு பாகம் இருக்குதுங்க ஐயா. முதல் பகுதி ஒரு விவசாயினுடைய மகனாக, இந்த மண்ணினுடைய மைந்தனாக, உங்களுடைய செல்ல பிள்ளையாக, எப்பொழுதும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி வளர்ந்த ஒரு சமுதாயத்தில பேசக்கூடிய மனிதனுடைய பேச்சாக என்னுடைய முதல் பகுதி இருக்கும். என்னுடைய பேச்சினுடைய இரண்டாவது பகுதி நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்குறிகள் udhayanidhi stalin மற்றும் ஒரு தற்குறியாக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய பாணியில அதே மாதிரி திமுக ஸ்டைல பேச போறேன். ஒரு பிரதமர், ஒரு நாட்டினுடைய பிரதமர் ட்ரம்புக்கு நேரடியாக ட்ரம்ப் சேர தூக்கி பின்னாடி போடுறார். அமெரிக்காவுக்கு போனா ட்ரம்ப சேர தூக்கிட்டு வர்றார், உட்காருங்க ஐயா. உலக நாடுகள் சிவப்பு கம்பளத்தை விரித்து அந்த மனிதனை வரவேற்பதற்காக கை கட்டி உலக நாடுகள் இருக்கிறார். இன்னைக்கு இந்தியால கட்டார் நாட்டினுடைய எமீர் இருக்கிறார், இஸ்லாமிய நாட்டினுடைய ஒரு மிக முக்கிய தலைவர். அந்த தலைவரை வரவேற்பதற்காக பிரதமர் மோடி அவர்களே விமான நிலையத்துக்கு போய் அந்த தலைவரை வரவேற்கிறார். விமான நிலையத்திற்கு போய் மோடி நிற்கிறார். காரணம், ஒரு இஸ்லாமிய நாட்டின் மீது எந்த அளவுக்கு நட்பான உணர்வு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்பதெல்லாம் சாட்சிங்க ஐயா. இங்க இருக்கக்கூடிய அலப்பற பசங்க சொந்த ஊரை தாண்டினா சொந்த ஊரை தாண்டினா அவங்க யாருன்னே மக்களுக்கு தெரியாது. சொந்த ஊரை தாண்டி நாலு அல்ல கையில வச்சுட்டு முன்னாடி அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாருன்னு சொன்னா தான் அண்ணன் வர்றாருன்னே நாலு பேத்துக்கு தெரியும். இந்த அல்ல கைக ஐயா, நான் திமுக ஸ்டைலுக்கு மாறிட்டேன், தப்பா நினைச்சுக்காது. இந்த அல்ல கைக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து குற்றம் சுமத்துறாங்க. udhayanidhi stalin சொல்றாரு, நேற்று முன்தினம் மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம், நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம் அப்படின்னு. udhayanidhi ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடின்னு நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார். இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பாக்கலாம், நீ சொல்லிப்பார், நான் சொல்றேன், நீ சொல்லிப்பார். வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவரை எங்க தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர், நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்றா பாக்கலாம், சொல்லு. நீ முந்தானத்து கேட்ல சொன்ன எல்லாம் இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில? கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம். உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஒட்டிட்டு வரும்.
நீ சொல்லுகின்ற அதே பாஷையிலே நான் பேசுவேன். உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல, ஒரு கத்து குட்டி நீ, கத்து குட்டி. காலையில பதினொன்றரை மணிக்கு தான் உன் மேல வெயிலே படும். நீ சூரியனை நேரா பார்த்தது கூட கிடையாது. சூரியன் மேல வந்தா தான் இப்படி பார்க்கிற ஆள் நீ. சூரியனை பார்த்து துப்பி அந்த எச்சல் உன் மேல விழுவும். அப்படிப்பட்ட ஆள் நீ. மூன்றரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு யோகா பண்ணிட்டு அஞ்சு மணிக்கு ஃபைல திறந்து இந்த நாட்டை ஆட்சி பண்ற ஆள்கிட்ட பதினொன்றரை மணிக்கு எந்திரிச்சு நட்ட நடுவுல மேல சூரியன் இருந்து உழுவுற உனக்கே இவ்வளவு திமிர் இருந்தா சாதாரண நடுத்தர மக்கள் உழைத்து நாட்டை உருவாக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். அந்த கூஜா தூக்கருக்கு இங்க ஒரு சாராய அமைச்சர் சுத்திட்டு இருக்கார் கரூர்ல. இவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு கேவலமான பேர்வழினா, சாராய அமைச்சருடைய சொந்த தம்பி ஒரு வருஷமாக காவல்துறையால் தேடப்படக்கூடிய குற்றவாளி. இந்த கொடுமை எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறீங்களா? இந்தியால எங்கேயாவது இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? ஒரு சாராய அமைச்சருடைய சொந்த தம்பி எங்கேயும் இல்ல, சென்னையில ஈசிஆர் ரோட்ல தான் இருக்கிறார். தமிழ்நாடு காவல்துறை வந்தா காலையில புடிச்சிட்டு போய்க்கலாம். பட் எனக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு வெளியே இருந்தா நல்லதுதாங்க. அதனால கொஞ்ச நாளைக்கு வெளியே இருக்கட்டும் தான் நானும் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். எலெக்ஷன்லாம் வருது, கொஞ்ச நாளைக்கு வெளியே இருக்கட்டும், அப்ப பாத்துக்கலாம். சொந்த இந்த மாவட்டத்தினுடைய பதவி பிரமாணம் எடுத்து அரசியலமைப்பு சட்டத்தின் மீது சத்தியம் செய்து இந்த நாட்டினுடைய சட்டத்தை எல்லாம் காப்புன்னு சொல்லி இருக்கக்கூடிய சாராய அமைச்சரனுடைய தம்பி காவல்துறையால் தேடப்படக்கூடிய முக்கிய குற்றவாளியா ஒரு வருஷம் வெளியே. அவர் ஏத்தீங்கன்னா கரூர்ல என்ன, காவல்துறை கொண்டு வந்து கஞ்சா பொட்டலத்தை வச்சு கைது, அல்லது உங்க வீட்டுல கொண்டு வந்து அவங்களே மண்ணை கொட்டிட்டு மண்ணை திருடுனீங்க அப்படின்னு கைது. அதுதான் கரூர்ல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் தொண்டருக்கு இந்த சாராய அமைச்சர் கொடுக்கக்கூடிய பரிசா இருக்கு. கரூர்ல இருக்கக்கூடிய அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள், இதற்கு முன்பு அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள், அவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் இதுதான் சாராய அமைச்சரிலிருந்து கிடைக்கக்கூடிய பரிசா இருக்கு. அதனால இவங்க எல்லாம் அம்மா நீங்க விடக்கூடாதுங்க அம்மா. இவங்கெல்லாம் உங்களுடைய குலத்தை நாசம் பண்ணிட்டு இருக்காங்க, நாசம் பண்ணிட்டு இருக்காங்க உங்க குலத்தை. நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேத்தனை பார்த்து கேட்கிறாரு, ஏப்பா நீ மூன்று மொழி கத்துக்கன்னு annamalai சொல்றியே, உனக்கெல்லாம் என்னையா தகுதி இருக்கு? நான் சொல்றேன் அன்பில், நல்லா கேட்டு, காதுல நல்லா காது திறந்து கேட்டுக்க, உனக்கு நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்க. இதே ஊர்ல இருபது வயசு வரை நான் கழிப்பறையை பார்த்தது கிடையாது. அது போன்ற ஒரு குடும்பத்துல வளர்ந்தவன் நான். காலையில ஸ்கூலுக்கு போகும்போது ஆட்டு புழக்கை அள்ளி கொட்டிட்டு மாட்டுச்சாண தள்ளி வீசிட்டு ஆட்டை கொண்டு போய் தோட்டத்துல ஓட்டிட்டு ஸ்கூல் போகும்போது சைக்கிளை நிறுத்திட்டு பேருந்துல ஏறி போய் படிச்சவன் நான். அதனால இந்த பந்தா பண்ற வேலை எங்கிட்ட வச்சுக்க. நாங்கள் கேட்பது ஆதாரப்பூர்வமான கேள்வி.
இதெல்லாம் நாலரை மணி அஞ்சு மணி ஆறு மணிக்கு சூரியன் பார்த்து வளர்ந்த உடம்புங்க. உங்களை போல பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு உச்சித்தலையில சூரியனை பார்த்து எந்திரிச்சவங்க கிடையாதுங்க. நாமெல்லாம் சாதாரண மக்களாக இருந்து இங்கே நின்று உங்களோடு உங்களுடைய சொந்தமாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு வழி தெரியுங்க, கல்வியினுடைய பெருமை எனக்கு தெரியும், கற்றவனுக்கு போற இடத்துல என்ன சிறப்பு என்பது எனக்கு தெரியும். மோடி அவர்கள் கை கொடுத்து என்னை மதிக்கிறார்னா என்னுடைய கல்விக்காக, அவர் எதுவுமே கிடையாதுங்க. வேற என்னங்க, கல்விக்காக மட்டும்தான், அதற்கு மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. அதே போலதான் உங்கள் குழந்தையும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம். வேற ஒரு ஒரு வெங்காயம் கிடையாதுங்க. அந்த போராட்டம் அதற்காக மட்டும்தான். இவர்களுக்கு என்ன, இவர்களுக்கு பின்னுக்கு இவங்க குழந்தை, அதற்கு பிறகு udhayanidhi, அதன் பிறகு இன்பநிதி, இப்படியே சுத்தணும். நம்ம குழந்தைங்க கை கட்டி போஸ்ட் ஒட்டணும். வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? நீ சொன்ன ஒரு ஒரு ஆளுமே மூன்று மொழியை படிக்கிறான். மோடி என்ன சொல்றார்? மும்மொழி கொள்கைங்கிறது என்னங்க ஐயா? படிக்கிறதெல்லாம் தமிழ்ல, ஒரு ஆங்கில மொழி, ஏதாவது ஒரு இந்திய மொழியை மூன்றாவது மொழியா படிங்கன்னு சொல்றார். கன்னடம் பிடிக்குதா கன்னடம் படிங்க, தெலுங்கு பிடிக்குதா தெலுங்கு படிங்க, சமஸ்கிருதம் படிக்குதா சமஸ்கிருதத்தை படிங்க, ஹிந்தி பிடிக்குதா ஹிந்திய படிங்க. ஒரு மொழிய மூன்றாவது மொழிய பிடிச்ச மொழிய படிங்க. இதுல எங்க ஹிந்தியை திணிக்கிறார்? எங்கெங்க ஹிந்தியை திணிக்கிறார் மோடி அவர்கள்? எங்கே ஹிந்தியை திணிக்கிறார்? யாராச்சும் ஒருத்தர் தயவு செஞ்சு எனக்கு சொல்லுங்க. மோடி அவர்கள் எங்கேயும் ஹிந்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தல. இந்த மனுஷன் தமிழ்நாட்டுக்கு வந்தாவே ஆங்கிலத்துல பேசுறாருங்க ஐயா. இந்த மனுஷன் தமிழ்நாட்டுக்கு வந்தாவே ஹிந்தியில பேசுறது இல்ல, ஆங்கிலத்தை பேசுறார். அந்த ஸ்பீச்சை மொழிபெயர்த்து தமிழ நம்ம மொழிபெயர்க்கிறோம். தமிழ்நாட்டிற்கு வந்தே ஹிந்தி பேசாம, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலத்துல ஹிந்தி பேசாம ஆங்கிலத்துல உங்களிடம் பேசுறாங்க. தட்டு தடுமாறி தமிழ் கத்துக்கிட்டு தமிழும் பேசுறாங்க. இந்த மனுஷன் ஹிந்தியை திணிப்பாராங்க ஐயா? இந்த மனுஷன் ஆங்கிலத்தை விட ஹிந்தியில அழகா பேசலாமே, உணர்ச்சியா பேசலாமே. இந்த மனிதனும் நம்மளை போல இங்கிலீஷ் கத்துட்டு பேசுறாருங்க ஐயா. இவருக்கு ஹிந்தி நல்லா வரும், குஜராத்தி, அதன் பிறகு ஹிந்தி கத்துக்கிட்டார். நமக்கு மதிப்பளித்து நம்முடைய உணர்வை புரிந்து கொண்டு தமிழகத்திற்குள்ள காலெடுத்து வைத்தாலே ஆங்கிலத்தில் பேசக்கூடிய மோடி எங்க நிக்கிறாரு? எங்க நிக்கிறார் பாரு. அதற்கு நம்ம மேடையில் அவரே சொல்றார் பல இடத்துல, உங்களுடைய அற்புதமான மொழி எனக்கு தெரியாது, மன்னிச்சுக்கங்க, அதனால ஆங்கில மொழியில் உங்ககிட்ட பேசுறேன். இந்த மனுஷன் ஹிந்தியை திணிக்கிறாரா? இவரே தமிழ்நாட்டுல ஹிந்தி பேசுனது இல்ல, நம்மளை எதுக்குங்க ஹிந்தி படின்னு ஒரு சொல்ல போறாரு? இவர் சொல்வது உங்களுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக வளர வேண்டும், பெரிய ஒரு மனிதனாக வர வேண்டும் என்றால் மூன்று மொழி தயவு செஞ்சு கத்துக் கொடுங்க. தமிழ் மொழியில படிக்க வைங்க, ஆங்கில மொழியில ஒரு பேப்பரை வச்சுக்கங்க. ஒரே ஒரு மொழி, மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ ஒரு மொழி, ஒரே ஒரு பேப்பர், ஒரே ஒரு பேப்பரை ஆறாம் கிளாஸ்ல இருந்து கூட படிச்சுட்டு வரட்டும், அவ்வளவுதான் அவர் சொல்றாரு. அதை பொய்ய சொல்லி மேடையை போட்டு நீங்களே இந்தி கூட்டணி என்கின்ற போர்வையில உலகமாக அயோக்கியன்ல ஒரே மேடையில, ஒரே மேடையில உலகமாக அயோக்கியன் கேட்டா இந்தி கூட்டணி.
எல்லாம் சொல்றாங்க, ஐயோ ஹிந்தியை திணிக்கிறார். எங்கேயா இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய சொந்த ஊர்ல திருச்சி பச்சைமலை ராமநாதபுரம் கிராமத்துக்கு போங்க. ஒரு ராமநாதபுரம் ஒரு கிராமம் இருக்குங்க பச்சைமலையில, திருச்சியில், அவருடைய சொந்த மாவட்டம். இரண்டு ஆண்டுகளாக அந்த ஊர்ல அரசு பள்ளி இடிச்சு மக்கள் அங்க இருக்கக்கூடிய அரசு மரத்துக்கு கீழே போர்டு வச்சு படிச்சுட்டு இருக்கிறாங்க. மாநிலத்தினுடைய கல்வித்துறையினுடைய அமைச்சருடைய சொந்த ஊர்ல மக்கள் அரசு மரத்துக்கு கீழே பிளாக் போர்டு போர்டு வச்சு படிக்கிறாங்க. காரணம், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இடிக்கப்பட்ட பள்ளி இன்னும் கட்டலிங்க ஐயா. இவரு மக அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய மக பிரெஞ்சு படிப்பாராமா. பிரெஞ்சு பிரெஞ்சு படிக்கிறாருங்க ஐயா, பிரெஞ்சு படிக்கிறார். அவர் ஹிந்தி கூட படிக்கல, அவர் வேற எந்த மொழியும் படிக்கலீங்க, ஆங்கிலம் நேரா பிரெஞ்சு. ஆனா பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய நம்முடைய மாணவர்கள் இரண்டு மொழி மட்டும்தான் படிக்கணுமா, மூன்றாவது மொழி படிக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும் தாய்மார்கள், நல்லா புரிஞ்சுக்கணுங்க அம்மா, நீங்க தான் மாற்றத்தை கொடுக்க போறீங்க. தமிழகத்துல தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் ஐம்பத்தி ஆறு லட்சம், அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் ஐம்பத்தி ரெண்டு லட்சம். நீங்களே சொல்லுங்க, தனியார் பள்ளி அதிகமா அரசு பள்ளி அதிகமா? தனியார் பள்ளி அதிகம், ஐம்பத்தி ஆறு லட்சம், அரசு பள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம். சிபிஎஸ்இ ஸ்கூலு, ஐபி என்னென்னமோ இருக்குதுங்க ஐயா, அந்த பேர் எனக்கு வாயிலே வரமாட்டேங்குது. அதுல மூன்று மொழி படிக்கக்கூடிய குழந்தைகள் முப்பது லட்சம் இருக்காங்க. முப்பது லட்சம் பேர் மூன்று மொழி படிக்கிறாங்க. ஆனா அந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் அரசு பள்ளியில படிக்கிறவங்க மட்டும் ரெண்டு மொழியாகும். திமுக காரனுக்கு மனைவி, இணைவி, துணைவி மூணு பேர். யாரு? மூணு பேர். நான் சொல்லிட்டே வர, நல்லா கேளுங்க. மூணு பேர். திமுக கார நடத்தக்கூடிய பள்ளியில மூன்று மொழி. திமுக கார நடத்தக்கூடிய பள்ளியில மூன்று மொழி, மனைவி, இணைவி, துணைவி மூன்று பேர். ஆனா நடுத்தர மக்கள் நமக்கு மட்டும் ரெண்டாமா, இரண்டு மொழி மட்டும்தான் நீ படிக்கணும். படம் பார்க்கணும்னா கூட udhayanidhi stalin முடிவு பண்றாரு, எந்த படத்தை எடுப்பாரு, எந்த படம் வெளியே வரும், அந்த படத்தை மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும். புதுசா எந்த படத்தெல்லாம் பார்க்க முடியாதுங்க ஐயா. வேற எந்த படத்தை எடுத்தாலும் டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் லாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு டாஸ்மாக்ல நேத்து ஒரு அண்ணன் சொன்னாரு, அண்ணன் கூலிங்கா பியரே இல்லைன்னு. நான் சொன்னேன், கூலிங் பியரை விடுங்கண்ணா, நீங்க நினைக்கிற ஐட்டம் அங்க இருக்கான்னு. அது கூட திமுக காரன் என்ன தயாரிக்கிறானோ அதான் டாஸ்மாக்ல இருக்கு. அங்கேயும் கூட உங்களுக்கு சாய்ஸ் எல்லாம் கிடையாது. அவன் என்ன விற்கிறானோ அதான் வாங்கிட்டு வரணும். திமுக ஆலையிலே என்ன உற்பத்தி பண்றாங்களோ அதான் இருக்கும். திமுக காரனுடைய கபட நாடகத்தை நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஐயா. அவனுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம், அவன் குழந்தைக்கு ஒரு நியாயம், சாதாரண அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய பெற்றோருக்கு ஒரு நியாயம். நம்ம குழந்தைகள் இரண்டு மொழி, அவர்களுக்கு மூன்று மொழியே. அவங்க மேல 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 போகணும், நம்ம குழந்தைங்க போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த நியாயத்தை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்களே சொல்லுங்க. ஹிந்தி எங்கேயும் திணிக்கப்படவில்லை.
ஒரு மொழியை படிங்கன்னு பிரதமர் சொல்றாங்க, இந்தியா முழுவதும் படிக்கிறாங்க. தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை பாருங்க ஐயா, கடந்த நான்கு ஆண்டுகள்ல பட்ஜெட்டை மட்டும் பாருங்க. நான்கு ஆண்டுகள்ல பள்ளி கல்வித்துறைக்கு இருக்கக்கூடிய பட்ஜெட் நான்கு ஆண்டுகள் எவ்வளவு வந்திருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு முப்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி தமிழக அரசினுடைய கல்வி பட்ஜெட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தாறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கோடி. இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நாற்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி. இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு நாற்பத்தி நான்காயிரம் கோடி. அப்படின்னா கடந்த நான்கு ஆண்டுகளை மட்டும் பெரியோர்களே தாய்மார்களே, பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் நாலு வருஷத்துல மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய். இந்த இரண்டாயிரத்தி நூறு கோடியை தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் பள்ளி கல்வித்துறையினுடைய பட்ஜெட். நாம கேட்கிறோம், எதுக்கு அரசு பள்ளியில டாய்லெட் இல்ல? மோடி இரண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி கொடுக்கல. நீங்க தான் சொன்னீங்களே ஆட்சிக்கு வந்தா ஐந்து வருஷத்துல மூன்று லட்சம் பேர் அரசு வேலை வாய்ப்பு கொடுப்போம், எங்கேயா கொடுக்கல? மோடி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி கொடுக்கல. தமிழ்நாட்டுல மக்கள் அரசு மரத்துக்கு கீழே அமர்ந்து படிக்கிறாங்களே, எங்கேயா பில்டிங்கை காணா? மோடி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி கொடுக்கல. தமிழ்நாட்டுல முப்பத்தஞ்சு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்கணும். நான் எப்படி ஐம்பத்தி இரண்டு சதவீத பள்ளியில மட்டும்தாங்க ஐயா முப்பத்தஞ்சு மாணவருக்கு ஒரு ஆசிரியர் இருக்கிறாங்க. ஆசிரியர் ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. ஆசிரியர் ரெக்ரூட்டே பண்றது இல்லை. எங்கேன்னு கேட்டா மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி கொடுக்கல. ஏயா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டை வச்சுக்கிட்டு பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை கொண்டு வா என்று மத்திய அரசு சொன்னா அதை அப்படியே மடை மாற்றி திருப்பி நாங்க ஒத்துக்க மாட்டோம் என்று சொல்றீங்க. இங்க இருக்கக்கூடிய நடுத்தர மக்கள், ஏழை தாயினுடைய மக்கள், விவசாய பெருமக்களுடைய மக்கள் மூன்று மொழி படிக்க கூடாது, அவங்க ரெண்டு மொழி தான் படிக்கணும், இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கணும். நேத்து அண்ணன் இந்த டூ ஜி புகழ் ஆர் ராஜா சொல்றார், இந்த ஹிந்திக்காரனே ஹிந்தி படிச்சுட்டு தமிழ்நாட்டுல வந்து குப்பை கொட்டிட்டு இருக்கான். ஐயா உழைச்சுதாங்க ஐயா சாப்பிட்றான், ஹிந்திக்காரன் உழைச்சுதானங்க ஐயா சாப்பிட்றான். ரோட்ல பிச்சையார் எடுக்கிறாங்களாங்க ஐயா? யாராவது ஹிந்திக்காரன் இங்க வந்து நம்ம கிட்ட வேலை செய்யறாங்கன்னா உழைச்சு வேலை பார்த்து அவன் இங்க இந்த ஊர்ல வாழ்றான். நம்ம ஊரை எப்பவும் தப்பாக எந்த இந்திக்காரனும் பேசினதே கிடையாது. யாராவது ஒரு இந்திக்காரன் வட இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை பத்தி தப்பா நீங்க பேசி பார்த்திருக்கீங்களா? ஆனா இவனுக்கு அரசியலே நம்மை பற்றி தப்பா பேசாதவங்களை இவங்க இங்கிருந்து பான்பராக்கு வாயன், ஹிந்தி தெரிஞ்சா டாய்லெட் மட்டும்தான் கட்டலாம், இதெல்லாம் இங்கிருந்து இவங்க பேசுறாங்க. யாராவது ஹிந்தி தெரியக்கூடிய நாட்டுல யாராவது ஒருவர் நம்முடைய தாய் திரு தமிழ்நாட்டை பத்தி தப்பா பேசி நம்ம பார்த்திருக்கோமா? இன்னைக்கு புதுசா வந்திருக்கிறாங்க நடிகர் எல்லாம் அரசியலுக்கு வர்றாங்க. அவரு சொல்றார், அண்ணன் விஜய் சொல்றார், இரண்டு மொழிதான் அப்படி. அவரே ஒரு பள்ளி நடத்துறாரு, அவரே சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாரு. அந்த பள்ளியில ஹிந்தி மொழியை அவரே கத்துக் கொடுக்கிறார்.
அவருடைய சொந்த பள்ளி விஜய் வித்யாசிரம், நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடத்தக்கூடிய சொந்த பள்ளி சிபிஎஸ்இ பள்ளியில ஹிந்தி இருக்குதுங்க ஐயா. என்ன நியாயத்தை பேசுறாங்க உங்களை, என்ன உண்மையை பேசுறாங்க? இவ்வளவு வாய்களையே பேசக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லா குழந்தையும் இன்டர்நேஷனல் ஸ்கூல், ஐபியில, பிரெஞ்சு, வேறு வேறு மொழியில படிக்கிறாங்க. எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருப்போம். உங்களுக்கு இது நல்லது என்பதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கும் அது தெரியும். ஹிந்தியை இந்த மனுஷனே திணிக்கல, இந்த மனுஷனே ஹிந்தியில தமிழ்நாட்டுல பேசல, இந்த மனுஷன் எதுக்கு நம்மளே ஹிந்தியில பேச சொல்ல போறார்? ஆங்கிலம் படிங்க, தமிழ் படிங்க, இன்னொரு மொழியை படிங்கன்னு சொல்றார். அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்துல நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் நிற்பீங்க என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மாற்றம் இல்லை என்றால் என்னை பொறுத்தவரை எப்பவும் இல்லை என்றுதான் நான் பார்க்கின்றேன். ஏன்னா இன்னைக்கே தமிழ்நாட்டை திருத்த முடியாத ஒரு மாநிலமாக இவர்கள் மாத்தி வச்சிருக்கிறாங்க ஐயா. சாராயம் காட்டாற்று வெள்ளம் போல் ஓடிக்கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு நிற்கிறது. ஒரு பிஞ்சு குழந்தைக்கு இந்த மாநிலத்திலே பாதுகாப்பு இல்லை. இன்னும் அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா யோசிச்சு பாருங்க, அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் பகல் கனவுல இருநூறு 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 இருநூறுனா அப்புறம் நம்ம சொல்லுவோம் போற போக்குல அப்படியே அந்த வண்டியில் ஏற்பா, அந்த வண்டி பெரிய ஆஸ்பத்திரிக்கு போகுது. அப்படிதான் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இருநூறு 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 இருநூறு. எப்படி மக்கள் இருநூறு கொடுப்பாங்க? எப்படி கொடுப்பாங்க ஐயா? எப்படி இருநூறு கொடுப்பாங்க? இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி, யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லாத ஆட்சி, எந்தவித வளர்ச்சி திட்டமும் இல்லாத ஆட்சி, யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியில எப்படி இருநூறு மக்கள் கொடுப்பாங்க? இருநூறுனா இருநூறு சீட்டுங்களாமா? அன்பு சொந்தங்களே, இந்த வரலாற்று சிறப்பு மிக்க கரூர் பொதுக்கூட்டத்துல இங்க பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பு சொந்தங்களுக்கு சொல்லிக்கிறேன், உங்கள் குழந்தையும் மூன்று மொழி படிக்க வைங்க. தயவு செஞ்சு நீங்க அரசியல் கரவேட்டி கட்டுறங்கிறதுக்காக உங்க குழந்தையினுடைய வாழ்க்கையை பால்படுத்திடாதீங்க. நாளைக்கு வந்து என்ன டாடி இப்படி பண்ணிட்டேன்னு கேட்பாங்க, என்னப்பா இந்த மாதிரி பண்ணிட்டேன், ஏன்னா என்ன இந்த மாதிரி பண்ணிட்டேன். உங்கள் குழந்தையை படிக்க வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் பொழுது படிக்க வைங்க, நன்றாக வர வேண்டும். நாம தான் கை கட்டி போஸ்ட் ஒட்டுற ஒரு காலகட்டமாக மாறி இருக்கின்றோம். குழந்தைகள் கம்பீரமாக வருங்காலத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளுமை மிகுந்த தலைவர்களாக, பிரதமர்களாக, முதலமைச்சர்களாக உங்கள் குழந்தை வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நினைக்கின்றோம். எங்களுக்கு இதுல எந்த விதமான சுயலாபம் இல்லைங்கம்மா. உங்களுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு ஆக்ரோஷமா பேச, இவ்வளவு பொய்யை பேசிக் கொண்டிருக்கின்றார். அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்துல உங்களுடைய அன்பும் ஆதரவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கும், மோடி அவர்களுக்கு இருக்கும், தாமரை சின்னத்திற்கு இருக்கும் என்று சொல்லி இந்த கரூர் அற்புதமான இந்த மாநகரத்தில் இந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும், பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும் உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி நேரடியாக உங்களுக்கு நன்றி தெரிவித்து திரும்பி செல்லும் பொழுது பத்திரமாக உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொண்டு வாய்ப்பு கொடுத்த மாவட்டத்தினுடைய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.